என்ன கண்ணப்பனை காணோம்? நம்மளை வெளியில் எடுத்துட்டு அவன் எங்கே போனான்? சரி, சீனுக்கு ஃபோன் பண்ண தவிர வேறு வழி இல்லை. சார், ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன் சார்.
ஆ பண்ணிங்க.
ஹலோ,
சீனு, நான் மாமா பேசுகிறேன்டா.
எந்த மாமா? அம்புலி மாமாவா?
டேய், உன் தாய் மாமா பார்த்த சாரதி பேசுகிறேன்டா.
ஓ, பார்த்தசாரதி மாமாவா? எங்க இருந்து பேசுறீங்க? எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சே.
அதெல்லாம் நேரில் பேசிக்கலாம். இப்போ எங்கே வீட்டில் தானே இருக்க?
நான் நான் வீட்டில் தான் இருக்கேன். வீட்டில் தான் இருக்கேன். இந்த மனுஷன் ஜெயிலுக்கு போனதை மறந்துட்டேனே. சி, நீ ஒரு முட்டாள்டா. ஹலோ மாமா, எங்க ஜெயிலேருந்து பேசுறீங்களா? சி, அது வந்து ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆயிட்டீங்களா?
இப்போ தான்டா வந்தேன். வெளியில் வந்தனே உனக்கு தான் ஃபோன் பண்ணுறேன்.
என்ன வாய்ஸ் மாடுலேஷன்லாம் பெரிய தியாகி மாதிரி இருக்கு. நீங்க ஒரு அக்யூஸ்ட். உங்களை பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, பழகக்கூடாதுன்னு எங்க அப்பா சொல்லியிருக்காரு. முதல்ல போனை கட் பண்ணுங்க.
டேய் சீனு, எனக்கு உங்களை விட்ட வேற யாரா இருக்கா? அப்படிலாம் சொல்லாதடா.
ஆ, இந்த கதெல்லாம் நம்ம கிட்ட வேகாது. நான் சொன்னது போனை மட்டும் இல்ல, நம்ம ரிலேஷன்ஷிப்பே கட்டு.
ஏ சீனு சீனு சீனு, எவ்வளோ சார்?
ரெண்டு ரூபா சார்.
இருந்த ஒரு அடைக்கலமும் போச்சா. இவனை மடக்கிறதுக்கு இதான் சரியான நேரம். சார், நான் ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன்.
ஆ பண்ணிங்க.
ஏ ஜெகன்,
அண்ணே, நீங்க எப்படிண்ணா இங்க? உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு? என்னண்ணே உடம்பெல்லாம் இப்படி இழைச்சு போயிருக்கு?
அதெல்லாம் இருக்கட்டும்டா. கண்ணப்பன் எங்கே இருக்கான்னு உனக்கு தெரியுமா?
தெரிலண்ணே, அவர் எங்க போனாருன்னே தெரிலண்ணே. இந்த கண்ணனையும் சுந்தரத்தையும் வேவு பார்க்க சொன்னதுக்கு அவர் காசு கூட கொடுக்கலண்ணே.
கவலைப்படாதப்பா, நான் வெளியே வந்துட்டேன்ல. கண்ணப்பன் எங்கே இருக்கான்னு கண்டிப்பாக நான் கண்டுபிடிச்சிருவேன். அதுக்கப்புறம் உனக்கு சேர வேண்டிய காசை நிச்சயமாக வாங்கி தரேன். ஜெகன், கண்ணப்பனை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் எங்கே தங்குறதுன்னு தெரியல. அனாதையா நிற்கிறேன்ப்பா. தங்கறதுக்கு ஏதாவது ரூம் கிடைக்குமா?
அண்ணே, என் ரூம் இருக்குண்ணே. என் ரூம்ல எத்தனை நாள் வேணா தங்கிக்கங்க, நான் இருக்கேண்ணே, வாங்க போலாம்.
ஜெகன், ஏதோ ஃபோன் பண்ணுன்னு சொன்னியே, ஃபோன் பண்ணிட்டு வா, போகலாம்.
அண்ணே, போனா நான் முக்கியம். நீங்க முதல்ல வாங்க, உங்களை ரூம்ல தங்க வச்சுட்டு அப்புறம் நான் ஃபோன் பண்ணிக்கிறேன். வாங்க, நான் போலாம்.
சரிப்பா.
ஹலோ அப்பா, சொல்லுங்கப்பா, எப்படி இருக்கீங்க? ருக்கு பத்திரமா இருக்காளா?
என் மருமக நல்லா தான் இருக்கா, நீ கவலைப்படாத.
அப்பா, ஒரு விஷயம், ருக்குவோட வீட்டில் கண்ணன் தான் அவளை மறைச்சி வச்சிருக்கான்னு முழுசாக நம்பிட்டாங்க.
Very good Aravind.
அது மட்டும் இல்லை, கண்ணனோட தம்பி ராகவனும் நமக்கு சப்போர்ட்டாக பேசுகிறான்.
ஸோ ராகுலும் நம்ம பக்கம் வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
இந்த விஷயத்தில் அப்படி தான் தெரியுது.
அரவிந்த், சுந்தரத்தோட குடும்பம் செதறத்துக்கான ஆரம்பம். போக போக பாரு, இந்த பிரச்சனை பெருசாகி சுந்தரம் நடுத்தெருக்கு வந்து பைத்தியமாக சுத்த போகிறான்.
அவன் உங்களுக்கு பண்ண பாவத்துக்கு பைத்தியம் பிடிச்சதாம்பா அலைவான், அதான் விதிக்கப்பட்டிருக்கு.
கண்டிப்பாக ஆயிடுவான். ஒரு பக்கம் சௌந்தர்யா, இன்னொரு பக்கம் நாம. பொறியில மாட்டின எலி மாதிரி அவன் தவிக்க போகிறான்.
அப்பா, அந்த கண்ணனை என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்க.
அவன் ரொம்ப புத்திசாலியாக இருக்கான். சுந்தரத்துக்கு தப்பி பிறந்திருக்கான். அவன் விஷயத்தை நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே ஹேண்டில் பண்ணுவோம். அரவிந்த், அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
சொல்லுங்க.
நமக்குள்ளே இருக்கிற உறவு கண்ணனுக்கு தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். அவன் என்ன பார்க்க தான் பெங்களூர் வந்திருந்தான். அதனால நம்ம அடிக்கடி சந்திக்க வேண்டாம், ஃபோன்லேயே பேசிப்போம்.
என்னப்பா அது, அந்த கண்ணனுக்கு எதுக்கு நாம பயப்படணும்?
சொல்கிறத கேளு அரவிந்த். எலியை கூட பொறி வச்சு பிடிச்சிடலாம். ஆனால் புலியை பிடிக்கணும்னா அதுக்கு பொறுமை தேவை. கொஞ்சம் தப்பாச்சுன்னா நம்மளே சாவடிச்சிரும். சரி, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
சரி சரிப்பா.
மழை வந்தால் மட்டும் துடைக்க ரெண்டு கம்பி வச்சுக்கிறானுங்க. மற்ற நேரத்தில் தானாக துடைக்கிற மாதிரி ரெண்டு கம்பி வச்சா நமக்கு சௌகரியமாக இருக்கும்ல. என்ன காரோ என்னவோ போ.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அரவிந்த் இருக்காருங்களா?
இருக்கிறாரு. நீங்கள் யார்?
அவரை பார்க்கணும்.
அவர் குளிச்சுன்னு இருக்கிறாரே, என்ன விஷயம் சொல்லுங்கள்.
நான் அவருக்கு வேண்டியவர்.
வேண்டியவர்னா கடன்காரரா? கொடுக்குறதுனா என்கிட்ட கொடுத்துட்டு போங்க, வாங்கணும்னா அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். அவருக்கு வேண்டியவருடைய ஃப்ரெண்டு கண்ணப்பன் ஊருக்காரன்.
கண்ணப்பன் ஊருக்காரனா பார்த்தசாரதியா நீங்க?
ஆமாம் சார்,
சார் குளிச்சுன்னு இருக்கிறாரா? இது நீங்கள் எப்போ வந்தீங்க வெளியே?
நேற்றுக்கு தான் சார் வந்தேன். கண்ணப்பன் எங்கே இருக்கான்னு தெரியல. அவர் அட்ரஸ் சாருக்கு தெரியுமான்னு கேட்டு போகலான்னு வந்தேன்.
அவர் போரூர் பக்கத்தில் ஏதோ ஒரு கம்பெனி பேர் சொன்னாரே, அரவிந்த் செரிமிக்ஸ்னு ஏதோ ஒரு கம்பெனி சொன்னார், அதுதான் இருக்கிறார் அவர்.
ரொம்ப thanks sir. நான் எப்படியே தேடி கண்டுபிடிச்சிடுறேன் சார். வரேன் சார்.
இருங்க, வெயிட் பண்ணி பார்த்துட்டு போங்க சாரா.
இல்லை சார் பரவாயில்ல, நான் இன்னொரு நாளைக்கு வந்து பார்த்துக்கிறேன்.
என்ன சார் இவ்வளோ தூரம் வந்துட்டு?
இருக்கட்டும் சார், வரேன்.
தம்பி தம்பி,
என்னென்ன நீங்க முதல்ல காரை தொடங்கி அப்புறம் உங்க சந்தேகத்தெல்லாம் கேட்கலாம்.
கார் துடைக்கிறதுல ஒரு சந்தேகமும் இல்லை. ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன என்ன முக்கியமான விஷயம்?
உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு இருக்கிறார்ல பார்த்தசாரதி, அந்த ஜெயில் பேர்டு, அவர் ரிலீஸ் ஆகிட்டார் போல இருக்குது, வந்திருந்தாரு.
வந்திருக்காரா? எங்க எங்க
போயிட்டாரு, வந்த ஆட்டோலே போயிட்டாரு.
போயிட்டாரா?
ம்,
சரி, எதுக்கு இங்க வந்தாரு?
அது உங்கள் அப்பா எங்கே இருக்கிறாருன்னு கேட்டார். நான் இது போரூர் பக்கத்தில் அரவிந்த் ராபிக்ஸ்ன்னு இது ச்சே அரவிந்த் செரிமிக்ஸ்னு ஒரு கம்பெனியில் இருக்கிறான்னு சொல்லிட்டேன்.
சொல்லிட்டீங்களா? ஏன்னா சொன்னீங்க? இது பாருங்க, சொல்லலாமா சொல்ல வேண்டாமான்னு என்ன நீங்க கேட்க வேண்டாமா?
என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தியா?
அவர் வந்து கேட்க போறாரு நீங்க என்கிட்ட சொன்னீங்களா?
அவர் என்கிட்ட வந்து கேட்க போறாரு முதல்ல என்கிட்ட சொன்னாரா?
அவர் கேட்டாருன்னு நீங்க சொல்லணுமா?
அவர் கேட்காம சொன்னா முட்டாள்னு சொல்லுவேன் நீ என்ன?
அவர் கேட்டு சொல்லியிருந்தாலும் சொல்றேன், நீங்க முட்டாள் தான் முட்டாள் தான். தலையெழுத்து.
ஆ, இது ஒன்றும் உன் தலையெழுத்து இல்லை. அவர் வந்து என்கிட்ட கேட்டு நான் அவருக்கு பதில் சொல்லி அதை உங்ககிட்ட சொல்லி நீ என்னை திட்டுற பாரு, அதான் என் தலையெழுத்து.
சரி, இப்போ என்ன பண்ணணும்னு சொல்றீங்க?
இப்போ என்ன பண்ணுன்ற?
காஃபி கொடுங்க.
கார் துடைக்கவா காஃபி போடவா?
காஃபி கொடுங்கன்னு சொல்றேன்ல.
என் கையால் காஃபி போட்டு குடிக்க போறியா நீ? இதான் உண்மையிலேயே உன் தலையெழுத்து.
தலையெழுத்து.
என்ன அரவிந்த்,
அப்பா, இங்க என் வீட்டுக்கு உங்க ஃப்ரெண்டு பார்த்தா பார்த்தசாரதி வந்துட்டு போயிருக்காரு.
பார்த்தா அங்கே எப்படி வந்தான்?
எப்படின்னு தெரியல, ஆனா உங்களை பார்க்கறதுக்கு தான் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அப்புறம்ப்பா, இங்க என் வீட்டில் இருக்காரு ராமகிருஷ்ணன், அவர் நீங்க இருக்கிற இடத்த அவர்கிட்ட சொல்லிட்டார் போல இருக்கு.
அவன் வெளியில் வந்திருக்கான்னா அவன் மூலமாக என்னை பிடிக்கிறதுக்கு கண்ணன் தான் முயற்சி பண்ணுறான்னு அர்த்தம்.
ஏன்பா, அப்போ பார்த்தசாரதியை கண்ணன் தான் பெயில் எடுத்திருப்பான்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக அரவிந்த், பார்த்தாவை தவிர வேற யாராலையும் என்னை அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. அதனால இது கண்டிப்பாக அவனோட வேலையாக தான் இருக்கணும். நீ இதை கன்ஃபார்ம் பண்ணிக்க.
சரிப்பா, நிச்சயமா நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்றேன்.
சரி, பார்த்தா விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன். உனக்கு ஏதாவது தகவல் வந்தால் எனக்கு ஃபோன் பண்ணு.
சரிப்பா.
சௌந்தர்யா, நல்லா இருக்கியாம்மா?
வாமா. ம், நல்லா இருக்கேன்.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டேம்மா.
இந்தாம்மா பிரசாதம் வச்சுக்க.
ம் ம்
சௌந்தர்யா, நீ சொன்னது நிஜந்தாண்டி. கோயில் கோயிலா போயிட்டு வந்ததுல மனசுக்கு நிம்மதியா இருக்கு. மனசுல இருக்கிற பாரமெல்லாம் குறைஞ்சி லேசானது மாதிரி இருக்கு. என்னம்மா இது?
Company check.
உனக்கு தான் சம்பளம் கொடுத்துட்டாங்களே, லோன் ஏதாவது போட்டியா?
இல்லைம்மா,
என்னடி சொல்ற? இப்ப எதுக்கு செக்கு கொடுத்துருக்காங்க? அதுவும் இவ்வளவு அமௌண்ட் போட்டிருக்காங்க.
இது என்னோட சம்பள பணம் இல்லை, எனக்கு செட்டில்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆ,
எனக்கு செட்டில்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு.
என்னடி சொல்ற?
ஏம்மா இப்படி பதற? என் வேலைக்கு ஏற்ற மரியாதை எனக்கு கிடைக்கல, அதனால தான் நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன். அதுக்கு தான் எனக்கு செட்டில்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
கல்யாணம் ஆக போற நேரத்துல இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறியடி.
அம்மா, என் வேலை தானே போயிடுச்சுன்னு சொல்றேன், என்னமோ என் வாழ்க்கையே போயிட்ட மாதிரி இல்ல பதற.
என்ன சௌந்தர்யா இப்படி பேசுற? உனக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நான் கோயில் கோயிலா போய் வேண்டிக்கிட்டு வந்திருக்கேன். நீ என்னடான்னா இருக்கிற வேலைய தொலைச்சிட்டு வந்து நிக்கிறிய.
அதான் என் வேலைக்கு ஏற்ற மரியாதை எனக்கு கிடைக்கலன்னு சொல்றல, அப்புறம் என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்ட? போ, போய் உன் வேலையை பாரு. ச்சே, பெரிய தலைவலி.
அலமு, நீ பண்றது உனக்கே நன்னா இருக்கா?
என்னப்பா, எதுக்கு என் மேல கோவப்படுற?
என் பேரன் கண்ணன் மேல அபாண்டமா பழி சுமத்தினியே, அதுதான் என் கோபத்துக்கு காரணம்.
என் பொண்ணு ருக்குவ கடத்தி கொண்டு போய் மறைச்சு வச்சிருக்கானே உங்க பேரை, அது அபாண்டம் இல்லாம வேற என்னவா?
என் பேத்தி ருக்குவ கடத்திட்டு போறதுக்கு சகல விதமான உரிமையும் என் பேரன் கண்ணனுக்கு இருக்கு. ஆனா அவன் அப்படி செய்ய மாட்டான். Because he is my grandson. அந்த ஆபத் பாந்தவன் மேல அனாவசியமா பழி போடுறியே, அதுக்கு உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கா?
ஓஹோ, ஆதாரம் கேக்குறேளா? என் பொண்ணு ருக்குவ தேடி பெங்களூருக்கு வந்ததும் இல்லாம அவளை வர சொல்லி ஒரு துண்டு சீட்ல எழுதியும் கொடுத்துருக்கான். அரவிந்த் அதை எடுத்து காமிச்சதுக்கு அப்புறம் தான் நானே நம்பினேன்.
குட், உன் வழிக்கே நான் வர்றேன். அந்த துண்டு சீட்டை கண்ணை ருக்குக்கு எழுதி அனுப்பிச்சிருந்தான்னா அப்புறம் அவளை பார்க்கறதுக்காக உங்காத்து கண்ணை ஏன் வரணும்? அவன் வரத்துக்கு முன்னாடியே ருக்கு உங்க ஆத்த விட்டு போயிட்டாளோ இல்லையோ?
பதில் சொல்லாலமு, ஏன் பேசாம இருக்கே?
அலமு, எனக்கு என்னமோ இது அந்த கடங்காரன் அரவிந்தனோட வேலை தான் தோன்றது. பொய் சொல்லி உங்களை பெங்களூரு கூட்டின்னு போனது, பொய்யா ஒரு நிச்சயதார்த்தத்தை பண்ணது எல்லாமே அவனோட பிளான் தான். இதுக்கு மேல நீ அவனை நம்பின்னு இருந்தியானா உன் பொண்ணோட வாழ்க்கையே பழாயிடும். ஞாபகம் வச்சுக்கோ.
போதும், மேலும் மேலும் ரெண்டு பேரும் பேசி என்ன குழப்பாதே. நேக்கு என் பொண்ணு வேணும். கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்ணு ஓடி போனது நாலு பேருக்கு தெரிஞ்சா அசிங்கமா காரி துப்புவா. என்னால தாங்கிக்க முடியாது. பகவானே, நான் என்ன பண்ணுவேன்?
சார், இதெல்லாம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
அம்மா. அப்படியா?
இதெல்லாம் ரேட் கொஞ்சம் ஜாஸ்தி.
ஆ சரிங்கம்மா.
ஆ சார், இதை வேணா எடுத்துக்கோங்க.
ஆ ஆ
இதுவும் ரொம்ப நல்ல குவாலிட்டி தான். சாரை பார்க்க சொல்றீங்களா?
சரிங்கம்மா, சாரை வந்து பார்க்க சொல்கிறேம்மா.
ம், வாங்க அடுத்ததுக்கு போகலாம்.
வாங்கம்மா பார்க்கலாம்.
சார், இதுவும் நல்ல குவாலிட்டி தான். ரேட் ரொம்ப நார்மலாக இருக்கும், ரீசனபிளாக இருக்கும்.
ஆ சரிங்கம்மா, நான் சார்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு சொல்கிறேம்மா.
ம், வாங்க அதையும் பார்த்துடலாம்.
வாங்கம்மா.
சார், இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரேஞ்சில் இருக்கும்.
அம்மா. அப்படிங்களாம்மா?
குவாலிட்டியை பொறுத்து அமௌண்ட் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டில் வேணும்?
கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் லேக்ஸுக்கு வேணுமா.
அப்போ இப்போ பார்த்த டைல்ஸ் ஓகே தான்.
இன்னும் டைல்ஸ் நிறையா தேவைப்படும்.
அப்படிங்களா?
நான் சார்கிட்ட கேட்டு சொல்கிறேன்.
ஓகே. அது எங்கள் எம்டி கிட்ட கேட்டு தான் சொல்லணும்.
ஆ ஓகேம்மா.
எம்டி கிட்ட பேசிடலாமா?
மேடம், உங்களை எம்டி கூப்பிட்டாரு.
ம், வரேன். வாங்க சார், எம்டியை பார்த்துடலாம்.
சரிங்கம்மா.
ஹலோ ஸ்ரீநிதி, நான் தான் சௌந்தர்யாவோட அம்மா பேசுறேம்மா. என்னம்மா எதுவுமே பேச மாட்டேங்கிற? நான் எப்ப பேசினாலும் எப்படி இருக்கீங்கம்மான்னு கேப்ப, இப்ப எதுவுமே கேட்க மாட்டேங்கிற. எந்த தப்பும் பண்ணாத என் பொண்ண வேலையில இருந்து நிப்பாட்டினியே, அதுவும் மனசாட்சியை உறுத்துதா?
இங்க பாருங்க, உங்க பொண்ணு தான் மனசாட்சி இல்லாம நடந்துட்டு இருக்கா. நான் நல்லா இருக்க கூடாதுன்னு அவ நினைக்கும் போது நான் மட்டும் எப்படி உங்களை நல்லா இருக்கீங்களான்னு கேட்க முடியும்?
என் பொண்ணு மேல உனக்கு என்னம்மா கோவம்? அவ என்னம்மா தப்பு பண்ணா? உனக்கு விசுவாசமா வேலை பார்த்ததுனால தானே மறுபடியும் வீடு தேடி வந்து வேலைக்கு வச்சுக்கிட்ட.
அதான் நான் செஞ்ச பெரிய தப்பு. எனக்கு விசுவாசமா இருப்பான்னு நான் நினைச்சேன். ஆனா இப்ப என் வாழ்க்கையை சூன்யமாக்கிட்டாளே.
என்னம்மா பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற? அப்படி என்னம்மா என் பொண்ணு பெருசா தப்பு பண்ணிட்டா?
ஏன், என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாதா? இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா? உங்க பொண்ணு ஒண்ணு சரியா வேலை செய்யலன்னு நான் நிறுத்தல. ராகவன் ஏற்கனவே கல்யாணமா இருக்காருன்னு தெரிஞ்சும் அவரை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டிருக்கா. அது மட்டும் இல்ல, கம்பெனி விஷயமா ஒரு நாள் ராத்திரி வீட்டுக்கு வராம இருந்தால நீங்க கூட ஃபோன் பண்ணி விசாரிச்சீங்களே, அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்லவே கூச்சமா இருக்கு. ராகவன் அவளும் அத்துமீறி இருக்காங்க. இப்ப அவ ராகவனோட குழந்தைய வயித்துல சுமந்துட்டு இருக்கா. நான் ராகவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அவ அவரை காதலிச்சிருக்கலாம். ஆனா இப்ப அவர் கல்யாணம் ஆனவருன்னு தெரிஞ்சும் இப்படி ஒரு தப்பு பண்ணிருக்காளே. இவளா ஒரு பொண்ணா?
ஐயோ அம்மாடி, என் பொண்ணு அப்படிப்பட்டவ இல்லம்மா. சத்தியமா சொல்றேன், என் பொண்ணு உனக்கு கண்டிப்பா துரோகம் பண்ண மாட்டாமா.
துரோகம் பண்ணாலா இல்லையான்னு உங்க பொண்ணுகிட்டே போய் கேளுங்க. என்ன மட்டும் இல்ல, அவ உங்களையும் நல்லா ஏமாத்திருக்கா.
ஆமா ஸ்ரீநிதி, நீ சொல்றத கேட்கும் போது என் தலையில இடியே விழுந்த மாதிரி இருக்குமா. நீ சொல்றதெல்லாம் உண்மையா இருந்தா நானே என் பொண்ண என் கையாலேயே கொன்னு போட்டுருவோமா.
எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. என் தலையில நானே மண்ணை வாரி போட்டுக்கிட்டேன். உங்க பொண்ணை நான் மறுபடியும் வேலைக்கு கூப்பிடாம இருந்திருந்தா எனக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்காது. தயவு செஞ்சு இனிமே உங்க பொண்ணு விஷயமா என்கிட்ட எதுவும் பேசாதீங்க.